வணக்கம் நாம் இப்போ வந்து ஆயக்குடி அரச மரத்தடி மையத்தில் இருக்கிறோம் பழனியை சுற்றி இருக்கிற மக்களுக்கு இது ரொம்பவே பிரபலியம் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழை மாணவர்களுக்கு அரசு வேலைக்கான தேர்வுகளில் இருக்கு இல்லைங்களா அதுக்கு வந்து இலவச பயிற்சியாக வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து பயிற்சி கொடுக்குறாங்க காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இங்கே அஞ்சு மணி வரைக்கும் இந்த பயிற்சி நடக்கும் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே மாதிரி நடுவில் உங்களுக்கு வந்து உணவு இடைவேளை கொடுத்துட்றாங்க ஸோ நீங்கள் காலையில் பத்து மணிக்கு வந்தீங்க அப்படின்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு முழுக்க முழுக்க அரசு தேர்வுகளுக்கான எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் என்னெல்லாம் கேட்பாங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் நிறைய கிளாஸஸ் அது எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே சொல்லித்தர்றாங்க தமிழ்நாட்டுல இருக்க பல மாவட்டங்கள்ல இருந்து இங்க வந்து இந்த பயிற்சி பள்ளியில படிச்சுட்டு போய் வரைக்கும் பல நூறு பேர் வந்து அரசு வேலையில சேர்ந்துருக்காங்க அப்படி தாராபுரம் அரசு பள்ளியில வேலைக்கு சேர்ந்து இங்க படிச்சு தேர்வில் தேர்வாகி வந்த ஒரு நண்பர் இந்த இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்க இந்த வகுப்பில் நான் அதே மாதிரி நீங்கள் யாராவது இங்கே தமிழ்நாட்டில் வேறு எங்கேயாவது பகுதிகளில் இருந்து வரணும்னா நேராக பழனி வந்துருங்க பழனியிலேருந்து ஆயக்குடி பஸ்ஸு ஏறுங்க அங்கே போலீஸ் ஸ்டேஷன் ஸ்டாப் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயே இறக்கி விடுவாங்க ஆயக்குடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு இருக்கிறது தான் இந்த அரச மரத்தடி மையம் நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இலவசமாக ஒரு நோட்ஸும் கொடுத்துருவாங்க அது ரொம்பவே உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு படித்து நீங்கள் எக்ஸாம்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறக்கு

தேவைப்படலாம் ஆனால் அவனுக்கு இந்த தகவல் சேராமல் இருக்கும் தெரியாமல் இருக்கும் ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்கள்கிட்ட சொல்லுங்கள் வீடியோ ஷேர் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல இந்த தகவலை சொல்லுங்கள் ஆயக்குடியில் இந்த மாதிரி ஒரு இலவச பயிற்சி பள்ளி இருக்குது பிரமாதமாக சொல்லி கொடுக்குறாங்க